ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேப்பே இல்லாத Wire கூடைக்கு ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து murukku handle தான் போட்டிருக்கேன் ஒன் சைடு. இப்போ அடுத்த சைடு எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஸ்கேல் எடுத்திருக்கேன், ரன்னிங் Wire எடுத்து இதே மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். மொத்தம் ஸ்கேலில் நாலே முக்கால் அடிக்கு Wire எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணிக்கணும். அதே அளவு மெஷர்மெண்ட்டில் இன்னும் ரெண்டு Wire சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து அதிகமாக நான் ஒரு நாலஞ்சு Wire வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நான் மூணு Wire தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம Wire கூடையில் எந்த இடத்துல இந்த Wire ஃபிக்ஸ் பண்ண போகிறோமோ அங்கே வந்து இதே ஒயரை இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போ உள்ளார ஒயரை இன்சர்ட் பண்ணி வெளியில் எடுக்கிறேன். ரெண்டு ஒயரும் ஈவனாக வரா மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஹேண்டில் வந்து பின்னுறது ஈஸி, கடகடன்னு பின்னிடலாம் நம்ம. ஆனால் Wire கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான். நம்ம ரன்னிங் Wire யூஸ் பண்ணி தான் இந்த ஹேண்டில் பின்னுவோம். இப்போ ரன்னிங் ஒயரை அதே மாதிரி உள்ளார இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணி கொஞ்சோண்டு வெளில வரா மாதிரி எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு ஒரு அரை அடிக்கு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ வந்து ரன்னிங் ஒயரை இதை மாதிரி உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு லெஃப்ட் சைடு ஒயரை வெளியில் எடுக்கணும். ரைட் சைடு மடித்து விட்டுட்டு ரைட் சைடு ஒயரை வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி நம்ம லெஃப்ட் சைடு மடித்தோம்னா லெஃப்ட் சைடு ஒயரை வெளியில் எடுக்கணும். ரைட் சைடு மடித்தோம்னா உள்பக்கமாக ரைட் சைடு ஒயரை வெளியில் எடுக்கணும். இதே மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பின்னிட்டே வரணும். ஒரு சைடு லெஃப்ட் சைடு, அடுத்து ரைட் சைடு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம ஒயரை வெளியில் எடுத்துகிட்டே வரணும் அந்த லூப்புக்குள்ளே விட்டு. இது பாருங்கள், உள்பக்கமாக மடித்து லெஃப்ட் சைடு ஒயரை எடுக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு உள்பக்கமாக மடித்து ரைட் சைடு ஒயர் எடுக்கிறேன். திருப்பி திருப்பி நம்ம மாற்றி மாற்றி இதே மாதிரி ஒயரை வெளியில் எடுத்துகிட்டு வரணும் அந்த லூப்புக்குள்ளே விட்டு. நான் ஒயரை எப்படி மடிக்கிறேன்னு பார்த்துக்குங்க. பிகினர்ஸ்க்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நம்ம ஈஸியாக இந்த ஹேண்டில் பின்னிடலாம். இதில் Wire கூடையில் ஃபிக்ஸ் பண்ணி தான் பின்னணும்னு இல்லை, தனியாக கூட இதை மாதிரி நம்ம பின்னிட்டு Wire கூடையில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் கொஞ்சோண்டு Wire விட்டுட்டு நம்ம ஒரு சைடு இதை மாதிரி வச்சு பின்னணும்னா நம் சொருகிறது கம்மியாக இருக்கும். நம்ம தனியாக ஒயர் ஃபிக்ஸ் பண்ணி போட்டோம்னா ரெண்டு சைடும் சொருகிற மாதிரி இருக்கும். இப்போ பின்னிருக்கேன் பாருங்கள் கொஞ்சம். இதே மெத்தடில் தான் நம்ம ஃபுல்லாமே பின்னிட்டு வரணும்.
ஒயர் மடங்கி இருக்காமல் பார்த்து கரெக்டாக பின்னுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்க. அப்பப்போ ஒயர் கூட மடங்கிடும் அதில். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனே அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் எல்லா வீடியோஸும். நான் கிராஃப்ட் வீடியோ, Wire கூட வீடியோ இதெல்லாம் நிறையா போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். மேக்ரன் த்ரெட்டு வச்சும் கிராஃப்ட்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஹேண்டில் வந்து பின்னி முடிச்சாச்சு பாருங்கள். ரன்னிங் ஒயரு ஒரு அடி அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த சைடு எங்கே ஃபிக்ஸ் பண்ணணுமோ அது மாதிரி அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். ஒன் சைடு உள்ள ஒயரை இந்த சை இந்த பட்டன் சைடும், அந்த இன்னொரு சைடு வந்து அந்த சைடு உள்ள ஒயரையும் நம்ம மாற்றி இதை மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கணும். ரெண்டு ஒயரையும் உள்ளார எடுத்துட்டு உள் பக்கமாக நம்ம நாட் போட்டுக்கணும். அப்போ தான் அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். ரெண்டு நாட் போடுறேன் நான். நல்லா கொஞ்சம் டைட்டாக இழுத்து போடுங்க. போட்டுட்டு நம்ம இந்த ஒயரை வந்து இந்த சைடு உள்ளது இந்த சைடும், அந்த சைடு உள்ளது அந்த சைடும் மாற்றி சொருக்கி விட்டுறணும். நல்லா இழுத்து சொருக்கி விட்டுட்டிங்கன்னா பொடி ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் சொருகி முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அதையும் உள்ளார இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே எடுத்துகிட்டு வரணும். இந்த ஹேண்டில் தனியாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த கூடையோடு அட்டாச் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பட்டன் விட்டுட்டு அது மேலே வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த ஹேண்டிலை சுற்றி நம்ம இதை மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ஒரு மூணு நாலு தடவை இதை மாதிரி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா அது வந்து கூடையோட அட்டாச்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஹேண்டில் பின்னுறதே ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன். இதே மாதிரி நம்ம இழுத்து சொருகி விட்டுறணும். கொஞ்சோண்டு இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஃபுல்லாமே சொருகி விட்டுருங்க, கட் பண்ண வேணாம். நிறையா ஒயராக இருந்தால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு அடியில் துண்டு ஒயர் எடுத்திருக்கேன். இந்த சைடில் ஃபிக்ஸ் பண்ணுறேன் அதை கூடையோடு அட்டாச் பண்ணுறதுக்கு. இதையும் நம்ம அந்த ஹேண்டிலை சுற்றி சுற்றி ரெண்டு மூணு தடவை கொண்டு வரணும் அந்த ஒயரை. ரெண்டுமே ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நம்ம மேலே அட்டாச் பண்ணுறதும் இன்னொரு ஹேண்டில் அட்டாச் பண்ணது ரெண்டுமே ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அது நாலஞ்சு தடவை ஹேண்டிலை சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சைடு ஒயரை இந்த சைடும், அந்த சைடு உள்ள ஒயரை அந்த சைடும் நம்ம மாற்றி சொருகி விட்டுறணும். பாருங்கள், இப்போ கூடைக்கு ஹேண்டில் ரெடி ஆயிடுச்சு.